வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேனுங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு பெரியப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தனிக்கிணறு ஃப்ரீ இபியோட இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி அகலம் மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்லேயும் மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு வயதான தென்னை மரம் இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மரம்ங்க, பாலம் வந்துருச்சுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தனிக்கிணறு ஃப்ரீ ep இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆறு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் ரேட் அதிகமாகிட்டே போகிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக விரும்புகிறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீபியோட நல்ல காப்பில் இருக்கிற தென்னந்தோப்பாக கேட்குறீங்க. ஒரு சில தென்னந்தோப்பு தான் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீபியோட நல்ல காப்பில் விற்பனைக்கு வருங்க. தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் தனி கிணறு ஃப்ரீபியோட நல்ல காப்பில் இருக்கிற மரம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் சொல்கிறாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டி குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர்லேயும் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பராமரிப்பில் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. ரெண்டே கால் ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு தேங்காய் விழுகுதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்கிறதுனால இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இருபது வயதான மரம் இருக்குதுங்க. அரை ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நாலு வயதான மரம் இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.